தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். இது நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவில் முதலாவதாக உள்ளது. அதாவது தமிழகத்தின் தலைநகரை தற்போதுள்ள சென்னையிலிருந்து திருச்சிக்கு மாற்றுவது. நிர்வாக வசதிக்காகவும் வளர்ச்சியை பரவலாக்குவதற்காகவும் இந்த திட்டம் முன்வைக்கப்படுகிறது. நிர்வாகம் என்பது மக்களுக்கானதாகவும் மக்களுக்கு எளிமையானதாகவும் இருக்க வேண்டும். சென்னை தலைநகராக இருப்பதால் மாநிலத்தின் மற்ற பகுதிகளிலிருந்து சென்னை செல்ல ஒரு நாள், மீண்டும் திரும்பி சொந்த ஊருக்கு செல்ல ஒரு நாள் என இரண்டு நாட்கள் தேவைப்படுகிறது. வேலை முடியவில்லை என்றால் தங்கும் நாட்கள் அதிகரிக்கும். அதற்கான செலவு, உணவு என ஒருவருக்கு அவசியமில்லாத செலவுகள் ஏற்படும். மக்களின் அடிப்படை தேவைகளான கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்புகளை பரவலாக்கும் போது மிக மிக அவசிய தேவைகளுக்கு மட்டும் ஒருவர் தலைநகர் வந்தால் போதும். சரி, சென்னை தலைநகராக இருப்பதால் மாநிலத்தின் மற்ற முக்கிய நகரங்களிலிருந்து சென்னை செல்ல பயண தூரம் மற்றும் நேரம் எவ்வளவு என்று பார்ப்போம். மாநிலத்தின் மற்ற பகுதிகளான சேலம், திருச்சி, மதுரை போன்ற பெருநகரங்களிலிருந்து சென்னை சென்று வர தூரம் மற்றும் அதற்கான பயண நேரம் எவ்வளவு என்று பார்க்கலாம். சேலத்திலிருந்து சென்னை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர், ஐந்து மணி நேரம் நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். திருச்சியிலிருந்து சென்னை முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர், ஐந்து மணி நேரம் பதினேழு நிமிடங்கள். மதுரையிலிருந்து சென்னை நானூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர், ஏழு மணி நேரம் பத்தொன்பது நிமிடங்கள். கோவையிலிருந்து சென்னை ஐநூத்தி ஒன்பது கிலோமீட்டர், எட்டு மணி நேரம் முப்பத்தி இரண்டு நிமிடங்கள். தஞ்சாவூரிலிருந்து சென்னை முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர், ஆறு மணி நேர பயணம். திருநெல்வேலியிலிருந்து சென்னை அறுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர், ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள், ஏறத்தாழ பத்து மணி நேரம் ஆகிறது. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை எழுநூத்தி ஏழு கிலோமீட்டர், பதினோரு மணி நேரம் பதிமூன்று நிமிடங்கள் ஆகிறது. தற்போது சென்னையிலேயே கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு என அனைத்தையும் குவித்திருப்பதால் மக்கள் மாநிலத்தின் மற்ற அனைத்து பகுதிகளிலிருந்து சென்னை நோக்கி வரவேண்டிய சூழல் உள்ளது. இதனால் சென்னை பிதுங்கி வழிகிறது. உயிரை சுமந்து செல்கின்ற அவசர ஊர்தி கூட சரியான நேரத்திற்கு செல்ல முடியாத நிலைதான் உள்ளது. இந்த நிலையை சென்னையில் ஒரு நாள் என்ற திரைப்படத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். நத்தையும் ஆமையும் போல மெதுவாக செல்லும் அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் உள்ளது. மழை அல்லது பண்டிகை காலங்களில் மக்கள் ஒரே இடத்தில் ஆறு மணி நேரத்திற்கும் மேல் நெரிசலில் நிற்கும் சூழல்தான் உள்ளது. சென்னையிலேயே அனைத்தும் குவிக்கப்படுவதால் வீட்டு வாடகை, மாதம் ஒரு முறை சொந்த ஊருக்கு பயண செலவு போன்ற பல அடிப்படை தேவைகளின் விலை உயர்கிறது. ஒருபுறம் பொருளாதாரத்தை மக்கள் தன் தேவைக்கு சேமித்தாலும் மறுபுறம் அதற்கு நிகரான செலவு ஏற்பட காரணமாக அமைகிறது. இந்த சூழல் தனி மனிதனின் பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல விடுவதில்லை.
இப்படி பல வகைகளில் பொருளாதார இழப்பு ஏற்படுவதோடு மக்கள் நெருக்கடிக்கு இடையே வாழ்க்கையை குறுக்கிக் கொண்டு மன அழுத்தத்தோடு வாழ வேண்டிய சூழல்தான் உள்ளது. மிக அதிக வாடகை கொடுத்து தங்குவதற்கு பதிலாக வீடு வாங்கும் சூழலும் உருவாகிறது. இதனால் நகர விரிவாக்கம் என்ற பெயரில் பொன் விளைந்த விவசாய நிலங்கள் இன்று வீட்டு மனைகளாக உருமாற்றம் பெற்றுள்ளது. வேலை காரணமாக தற்போதைய இளைய தலைமுறை தனியாக வாழ்வதால் பெரியோர்களிடமிருந்து கற்க வேண்டிய நம் பண்பாடு, ஆரோக்கிய உணவு முறை, ஆலோசனைகள், மிக முக்கியமாக குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டியின் அன்பும் அரவணைப்பும் கடைசி வரை கிடைக்கப் பெறாமலேயே இருக்கிறது. கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்த காலங்களில் ஒருவர் வேலை காரணமாக வெளியூர் சென்றால் கூட மற்றவர்கள் குழந்தைகளை பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் தற்போது உள்ள சூழல் மிகுந்த கவலைக்குரியதாகவும் சிந்தனைக்குரியதாகவும் உள்ளது. மக்கள் நலன், நம் பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை மனதில் வைத்து அடிப்படை தேவைகளை மாநிலம் முழுவதும் பரவலாக்குவதால் மக்கள் மகிழ்ச்சியோடு அவரவர் இடத்தில் வாழலாம். ஒவ்வொரு தனி மனிதனும் தான் ஈட்டும் பொருளாதாரத்தை சிறந்த முறையில் சேமிக்கலாம். வார விடுமுறைகளில் பிடித்த செயல்களில் ஈடுபடலாம். தற்போதுள்ள நிலை நீடித்தால் சென்னையின் நிலை மேலும் சிக்கலாகும். இதனை கருத்தில் கொண்டு நிர்வாக வசதிக்காகவும் கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு உட்பட அனைத்தையும் பரவலாக சென்றடைய நாம் தமிழர் அரசு தலைநகரை மாற்றியமைக்கிறது. சென்னை திரைக்கலை, துறைமுகம், கணினி தொழில்நுட்பத்திற்கான தலைநகராக விளங்கும். சென்னையின் பொருளாதாரம் பலதரப்பட்ட தொழில்களை சார்ந்தது. ஊர்தி, தகவல் தொழில்நுட்பம், வன்பொருள் தயாரிப்பு, மருத்துவம் போன்ற பல துறைகளை கொண்டது. மேலும் ஊர்தி மற்றும் ஊர்திகளின் உதிரி பாகங்கள் உற்பத்தியிலும் நாட்டின் முப்பத்தி ஐந்து விழுக்காடு உற்பத்தி சென்னையை அடிப்படையாக கொண்டுள்ளது. மேலும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் நாட்டில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. நியூயார்க் டைம்ஸ் இதழ் இரண்டாயிரத்தி பதினாலில் வெளியிட்ட செல்ல வேண்டிய உலகில் ஐம்பத்தி இரண்டு இடங்களின் பட்டியலில் சென்னை இருபத்தி ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. திருச்சி செயலாண்மை வசதிக்காக தமிழ்நாட்டின் தலைநகராக திருச்சி மாற்றப்படும். அனைத்து கட்சிகளுமே திருச்சியில் மாநாடு நடத்துகிறார்கள். ஏனென்றால் மையப்பகுதியாக இருப்பதால் தான். இப்போது சென்னை சென்று வர இரண்டு நாள் ஆகிறது. திருச்சி தமிழகத்தின் மையப்பகுதி. மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து ஒரே நாளில் சென்று திரும்பலாம். ஒரு நாட்டின் மையப்பகுதியில் தான் தலைநகரம் இருக்க வேண்டும். உலகம் முழுக்க அதற்கான உதாரணங்கள் இருக்கின்றன. அமெரிக்கா போன்ற நாடுகளில் எந்த பெருநகரங்களையும் தலைநகராக கொண்டிருக்கவில்லை. சீனா போன்ற நாடுகள் தன் நிர்வாக வசதிக்காக பல்வேறு துணை தலைநகரை வைத்துள்ளது. அதன் எண்ணிக்கை அமெரிக்க நாடு எட்டு நகரங்களையும் சீனா பதினான்கு நகரங்களையும் கொண்டுள்ளது. திருச்சிராப்பள்ளியின் வரலாறு கிமு இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முந்தையது. இப்போது திருச்சியிலிருந்து மற்ற முக்கிய நகரங்களுக்கு தூரம், அதற்கான பயண நேரம் எவ்வளவு என்று பார்க்கலாம். சேலத்திலிருந்து திருச்சி சென்று வர நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். பயண நேரம் இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள்.
அதாவது மூன்று மணி நேரங்கள். சென்னையிலிருந்து திருச்சி முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர், ஐந்து மணி நேரம் பதினேழு நிமிடங்கள். மதுரையிலிருந்து திருச்சி நூத்தி முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர், இரண்டு மணி நேரம் ஒரு நிமிடம். கோவையிலிருந்து திருச்சி இருநூத்தி பதினேழு கிலோமீட்டர், நான்கு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் ஆகிறது. தஞ்சாவூரிலிருந்து திருச்சி ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர், ஒரு மணி நேரம் பதினேழு நிமிடங்கள். திருநெல்வேலியிலிருந்து திருச்சி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர், நான்கு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிட பயணம். கன்னியாகுமரியிலிருந்து திருச்சி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர், ஐந்து மணி நேரம் ஐம்பத்தி ஓரு நிமிட பயணம். இப்போது சென்னையிலிருந்து தலைநகர் திருச்சிக்கு மாற்றப்படுவதால் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பகுதியிலிருந்து மிச்சமாகும் பயண தூரம் மற்றும் சேமிக்கப்படும் பயண நேரங்களை பார்ப்போம். திருச்சி தலைநகராக இருப்பதால் சேலம் பகுதியிலிருந்து வருபவர்களுக்கு இருநூத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் மிச்சமாகிறது. சேமிக்கப்படும் நேரம் இரண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள். மதுரையிலிருந்து திருச்சி வருபவர்களுக்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரம் மிச்சமாகிறது. ஐந்து மணி நேரம் பதினெட்டு நிமிடங்கள் நேரம் சேமிக்கப்படுகிறது. கோவையிலிருந்து திருச்சி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் மிச்சமாகிறது. நான்கு மணி நேர பயணங்கள் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சேமிக்கப்படுகிறது. தஞ்சாவூரிலிருந்து திருச்சி இருநூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் மிச்சமாகிறது. நான்கு மணி நேரம் நாற்பத்தி மூன்று நிமிடம் பயண நேரம் சேமிக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து திருச்சி வருவதற்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் மிச்சமாகிறது. ஐந்து மணி நேர பயணம் சேமிக்கப்படுகிறது. கன்னியாகுமரியிலிருந்து திருச்சி வருவதற்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரம் மிச்சமாகிறது. ஐந்து மணி நேர பயணம் சேமிக்கப்படுகிறது. அடுத்ததாக கோவை தொழில் வர்த்தகத்துக்கான தலைநகராக விளங்கும். இது மிக மிக சரியான தேர்வு. காரணம், கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. இப்பெயர் வர காரணம் என்ன என்று பார்ப்போம். மான்செஸ்டர் என்பது இங்கிலாந்தில் உள்ள ஒரு நகரம். இந்த நகரம் பருத்தி பொருட்கள் உற்பத்தியிலும் ஜவுளி தொழிலிலும் உலகில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. இதேபோல இந்தியாவில் மும்பை நகருக்கு அடுத்தபடியாக கோவை திகழ்கிறது. இதன் காரணமாகவே கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. மதுரை. மதுரை மொழி, கலை, பண்பாட்டிற்கான தலைநகராக விளங்கும். மதுரை பற்றி மிக முக்கியமாக நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இது உலகில் இன்னும் தொடரும் மூவாயிரம் ஆண்டு பழமையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. மேலும் சந்திரகுப்த மௌரிய பேரரசில் கிரேக்க நாட்டு தூதுவர் மெகஸ்தனிஸ் தான் எழுதிய இண்டிகா என்ற புத்தகத்தில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதிலிருந்தே இந்த நகரம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்பதனை அறியலாம். மேலும் மதுரைக்கான மற்ற பெயர்கள் மதுரை, கூடல், மல்லிகை மாநகர், நான்மணக்கூடல் மற்றும் திருவாலவாய் இவை அனைத்தும் மதுரைக்கான மற்ற பெயர்கள். மதுரை மொழி, கலை, பண்பாட்டிற்கான மிக சரியான தேர்வு. அடுத்ததாக கன்னியாகுமரி. கன்னியாகுமரி Tamilwin ஐந்திணைகளில் நான்கு திணைகளான முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் ஆகியவை ஒருங்கமைந்த மாவட்டம். இயற்கை அழகுக்கு பெயர் போன இம்மாவட்டம் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முந்தைய வரலாற்றை கொண்டது. பல வரலாற்று சின்னங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது.
கன்னியாகுமரி தமிழர் மெய்யியலுக்கான தலைநகராக விளங்கும். மெய்யியல் என்பது இயற்கை, சமுதாயம், சிந்தனை ஆகியவற்றின் வளர்ச்சி மீது ஆட்சி செய்வதற்கு என்று பொது விதிகள் உள்ளது. இந்த விதிகளை குறித்த அறிவியலே மெய்யியல் என்று அழைக்கப்படும். கன்னியாகுமரி தமிழர் மெய்யியலுக்கான தலைநகராக விளங்கும். நாம் இதுவரையில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரையில் உள்ள தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம் என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். இதற்கான காரணங்கள் பலவற்றை ஆராய்ந்தோம். இந்த நிர்வாக பரவலால் அந்தந்த ஊர்களின் பெருமைகள் பாதுகாக்கப்படுவதோடு மேலும் மக்கள் அனைவரும் இது பற்றி அறிய வாய்ப்பு ஏற்படும். இதனால் நம் பண்பாடு, பாரம்பரியம் பாதுகாக்கப்படும். நன்றி. நாம் தமிழர். அறிவாயுதம் என்ற தலைப்பில் நம்மோடு வாழும் சில உயிரினங்களின் வேகம் பற்றி தெரிந்து கொள்வோம். உலகில் மிக மெதுவாக செல்லும் உயிரினம் முதல் இடத்தில் உள்ளது நத்தை. இதன் வேகம் மணிக்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க இருபத்தி ஓரு மணி நேரம் ஆகிறது. தாவரம் கூட இதனை விட மிக வேகமாக வளரும் என்கிறார்கள். ஆமை மணிக்கு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் முதல் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. நீரில் இதன் வேகம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர். சரி, உலகில் மிக வேகமான உயிரினங்கள். முதல் இடம் ஃபெரிக்ரைன் ஃபால்கைன் என்ற பறவை. ஒரு மணி நேரத்தில் முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்திருக்கும். அடுத்ததாக சிறுத்தை புலி சீட்டா ஒரு மணி நேரத்தில் நூத்தி பத்து முதல் நூத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்தை கடந்திருக்கும். மூன்றாவது இடத்தில் பிராங்ஹான் என்ற மான் ஒரு மணி நேரத்தில் எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தை கடந்திருக்கும். நன்றி. நாம் தமிழர்.